திருச்சி மலைக்கோட்டை அருகே தரைக்கடை வியாபாரிகளுக்கு உரிய இடம் வழங்க கோரி தர்ணா போராட்டத்தில் வியாபாரி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் வியாபாரிகளிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருச்சி மலைக்கோட்டை பகுதியை சுற்றியுள்ள NSB சாலை, பெரிய கடை வீதி, சின்ன கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தரைக்கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மலைக்கோட்டை அருகே உள்ள தெப்பக்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள தரைக்கடைகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் திருச்சி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உத்தரவின் பேரில் அப்பகுதியில் இருந்த நூற்றுக்கணக்கான கடைகள் அகற்றப்பட்டன. NSB சாலையில் தரைக்கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் தங்களுக்கு யானைக்கட்டி மைதானத்தில் மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி மலைக்கோட்டை அருகே பெரிய கடை வீதி பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த தரைக்கடை வியாபாரிகள் 200க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவர் திடீரென்று தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக காவல்துறையினர் மற்றும் போராட்டக்காரர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த திடீர் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது.